வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Praba A to Z jobs YouTube channel பக்கத்தில் தினமும் இலவச வேலைவாய்ப்பு மட்டும்தான் பதிவு பண்ணிட்டு வந்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு பார்த்திங்கன்னா, மிகவும் பிரபலமான நிறுவனமான மேனுஃபேக்சரிங் செக்டரில் இருக்கிற ஓப்பனிங்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். வேகன்சியை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 100 வேகன்சி மேலே இருக்குது. மேக்ஸிமம் டேரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதனால் வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உடனுக்குடன் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஒரு வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம், ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் யார் யாரெல்லாம் கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா, மேல் அண்டு ஃபீமேல் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். இந்த வேலைவாய்ப்புக்கான குவாலிஃபிகேஷன், அதாவது கல்வி தகுதி பொறுத்த வரைக்கும் 10th முடித்தவங்க, 12th, ITI, diploma, BE and any degree complete பண்ணவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். இந்த வேலைவாய்ப்புக்கான எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக இருந்தீங்கன்னா கம்பெனிஸ்லேருந்து ட்ரைனிங் கொடுத்து உங்களை எடுத்துக்கிடுவாங்க. இல்லை already automobile sector, manufacturing, electronics இந்த மாதிரி நிறுவனத்தில் ஒர்க் பண்ணிவிட்டு எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுருந்தீங்கன்னா டைரெக்டாக கூட இந்த நிறுவனத்தில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஏஜ் லிமிட், வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் 19 வயசுலேருந்து அப் டு 35 வயசுல இருக்கிறவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு முயற்சி செய்யலாம். ஒர்க் லொக்கேஷன், இந்த நிறுவனம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் மகேந்திரா வேர்ல்டு சிட்டி பக்கத்தில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. இந்த நிறுவனத்தில் ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரி கொடுத்துட்ருக்காங்க பார்த்தீங்கன்னா, ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டு ABC 3 shift work பண்ணுற மாதிரி இருக்கும். ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் காமனாக 8 ஹவர்ஸ் ஷிஃப்ட்டில் தான் நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான சேலரி பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குவாலிஃபிகேஷன், ஃப்ரெஷர், எக்ஸ்பீரியன்ஸ் இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. கிரே சேலரி பொறுத்த வரைக்கும் 17,000 வரைக்கும் கிடைக்கும். ப்ளஸ் ESI, PF இதெல்லாம் பிடிச்சது போக டேக் ஹோம், அதாவது உங்கள் கையில் 15,500 வரைக்கும் வரும்னு சொல்லியிருக்காங்க. அதர் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் என்ன இந்த நிறுவனத்தில் வந்து கொடுத்துட்ருக்காங்க பார்த்தீங்கன்னா, ESI, PF, shift டயத்தில் ஃபுட்டுக்கு கம்பெனி சைடில் உங்களுக்கு கேண்டீன் வசதியும் பண்ணி கொடுத்துட்றாங்க. அக்காமடேஷன் பொறுத்த வரைக்கும் அவுட் ஸ்டேஷன் கேண்டிடேட், சென்னையை தவிர மற்ற டிஸ்ட்ரிக்டில் வந்து இங்கே ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா இவங்க ரூமும் ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. இந்த வேலையை பற்றி வேறு ஏதாவது உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும்னா டிஸ்பிளே தெரிகிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயில்ஸ்னால் கேட்டுட்டு மேக்ஸிமம் டேரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இன்டர்வியூ ப்ராசஸ்னால் பெருசாக இருக்காதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஒரு வேளை கால் பிக் பண்ணலன்னா அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ரிசியூமை ஃபார்வர்ட் பண்ணிவிட்டு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான இன்டர்வியூ ஷெட்யூல் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பு தகவல் ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்புனால உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடன் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க.